தமிழண்டா சங்கம விழாவினுடைய இந்த துவக்க விழாவிற்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற அருட்சகோதரர் டி பெனடிக்ட் பெனடிக்ட் இயேசுவின் திரு இருதய சகோதரர்கள் சபையினுடைய துணை தலைவர் அவர்களே, தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி நிறுவனங்களின் தாளாளர் அன்பிற்குரிய அருட்சகோதரர் ஐயா ஆரோக்கியம் பீட்டர் அவர்களே, தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் ஏ மரிய ஜோசப் ஆண்டனி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியினுடைய மையங்களாக இருக்கின்ற அன்பிற்குரிய அருட்சகோதரர்களே, ஆசிரிய பெருமக்களே, அலுவலக நண்பர்களே, இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கின்ற மருத்துவர்களே, பல்வேறு நிறுவனங்களிலிருந்து வந்திருக்கின்ற தோழர்களே, கலை நிகழ்ச்சியை வழங்க இருக்கின்ற கலைஞர்களே, இந்த விழாவினுடைய முக்கிய பங்காளர்களாக இங்கிருக்கின்ற எமது பள்ளியினுடைய அனைத்து மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் முன்னதாக எனது பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் பண்பாட்டு கலாச்சார பெருவிழா, பொங்கும் மங்களம் எங்கும் தங்குக. தமிழண்டா என்ற தமிழ்ச்சொல் ஒரு பெருமிதமான எழுச்சியை ஊட்டுகின்றது. இச்சொல்லை தேர்வு செய்து வாழ்கின்ற இந்த தமிழ் குடும்பத்திற்கு, முக்கியமாக இந்த நிகழ்வினை முன்னெடுத்திருக்கின்ற தமிழண்டா சங்கமம் சங்கம கூட்டமைப்பு மற்றும் தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தமிழ் கடலில் வந்து உங்களோடு முத்து நகரில் கலாச்சார முத்து குளிப்பதை பெருமையாக எண்ணி மகிழ்கின்றேன். அதற்காக நன்றி செலுத்துகின்றேன். இந்த நற்பெயருக்கு ஏற்றவாறு நற்பணி ஆற்றுகின்றார்கள் இந்த அமைப்பினர். முக்கியமாக இந்த அமைப்பினுடைய தலைவர் திருவாளர் ஜெகஜீவன் அவருடைய அருட்பணிகள் மேலானது.
இன்று கலைகளையும் பாரம்ப பாரம்பரியங்களையும் அதன் வடிவங்களையும் மீட்டெடுக்கின்ற மேலான பணியினை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் செய்து வருகின்றார். அதே போல தூத்துக்குடியில் மிக சிறந்த வகையில் நல்ல மதிப்பீடுகளை பேணுகின்ற நிலையில் பல்வேறு முன்னெடுப்புகளை முக்கியமாக சுற்றுச்சூழல் சார்ந்தும் மானிட விழுமியங்கள் சார்ந்தும் மக்கள் தொண்டு சார்ந்தும் எடுக்கின்ற பல்வேறு பணிகளுக்காக அவர்களை பாராட்டுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இத்தகைய நல்ல முயற்சிகளையும் சோதனைகளை தாண்டி பெரும் முயற்சிகளோடு வெற்றி நடைபோடுகின்ற இந்த தமிழன்டா சங்கம நிகழ்வுகள் இன்னும் நமது தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் காக்கின்ற பணிகளாக அமைய வேண்டும் என்று மனதார பாராட்டுகின்றேன். அனைவரும் கரங்களை தட்டி திருவாளர் ஜெகஜீவன் மற்றும் அவரது அமைப்பினரை நாம் வாழ்த்துவோம். அவர்களுடைய இந்த நல்ல முன்னெடுப்பிற்காக அவர்களை பாராட்டுவோம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிர் உயிருக்கு நேர் என்று மென்மையாக ரசித்த புரட்சி கவிதான் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று பொங்கி எழுந்தார். தமிழனுக்கு அரை அரவணைக்கவும் தெரியும், ஆர்ப்பாட்டக்காரர்களை வீழ்த்தவும் வலிமை உண்டு என பாரதிதாசன் தலை நிமிர்ந்த தமிழனாக நிற்கின்றார். ஏனென்றால் தமிழ் உணர்வு நம் இரத்தத்தில் ஊறியது. உலக நீதி என்று உரைக்கும் போது ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்று கற்றவன் தாயை மதிப்பான், கருணையோடு எல்லோருக்கும் தர்மம் செய்வான். உலக நீதியாக முன்னோர்கள் வகுத்தந்த இந்த வார்த்தைகள் நமக்கு தமிழர்கள் சார்ந்து ஒரு நல்லிணக்கத்தை வெளிப்படுத்துகிறது. இன்றைய நமது அன்றாட வாழ்வில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என கணிய பூங்குன்றனார் நட்பையும் உறவையும் தமிழர்களுக்கு சொல்லித் தருகின்றார். தமிழர்கள் என்றாலேயே இன்று வாழுகின்ற சமுதாயத்தில் அன்பையும் ஒருங்கிணைப்பையும் சுமூகமான நல் உறவினையும் போற்றி பேணுகின்றவர்கள் என்ற விழுமியங்களுக்கு அடையாளமானவர்கள். நம்முடைய ஒவ்வொரு விழாக்களும் அதைத்தான் முன்னிறுத்துகிறது. இன்று நாம் கொண்டாடுகின்ற இந்த பொங்கல் திருநாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை கொண்டு குடும்பமாக, கிராமமாக, ஒரு சமுதாயமாக, ஒரு பெரிய தமிழ் இனமாக நாம் எவ்வாறு இணைந்திருக்க வேண்டும் என்பதை அழுத்தமாக நமக்கு சொல்லி சொல்லிக் கொடுப்பதாக இந்த விழாவினை பார்க்கின்றோம். மதம், இனம், மொழி என்று வாழ கற்றுக்கொண்டு அனைவரையும் உறவினராக நினைத்து வாழ பழகியவன் தான் இந்த தமிழன். உங்களோடு நான் இருக்கின்ற இந்த நாளில் முக்கியமாக மாணவர்கள் இன்று நமது தமிழர்கள் சார்ந்த பாரம்பரியங்களை இன்று தொலைக்காட்சியிலும் மற்றும் திரைப்படங்களிலும் பார்த்துதான் நாம் கற்றுக்கொள்கின்றோம். இங்கே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும், முக்கியமாக விழா காலங்களில் நடக்கின்ற ஒவ்வொரு சடங்குகளும் நமது முன்னோர்கள் எத்தகைய நல்ல மதிப்பீடுகளை விதைத்து சென்றார்கள் என வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. அத்தகைய நிலையில் வருகின்ற இரண்டு நாட்களிலும் பல்வேறு விதமான விளையாட்டுகள், கலை நிகழ்ச்சிகள், இன்னும் பல நிகழ்வுகள் என்று நமது பாரம்பரியத்தையும் நமது கலாச்சாரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த அமைப்பானது நமக்கு வழங்க இருக்கின்றது. இங்கிருக்கின்ற பெரியோர்கள் அனைவருக்கும் தெரியும், நம்முடைய முன்னோர்கள் இளமையில் ஓடிய விளையா விளையாடிய கபடி, பச்சை குதிரை தாண்டுதல், பம்பரம் போன்ற விளையாட்டுகளையும், பெண்மணிகளும் ஊஞ்சல் ஆடுதல், பாண்டி ஆடுதல், கரிஞ்சாங்கல், பல்லாங்குழி, நொண்டி தாண்டுதல் இவை போன்ற விளையாட்டுகள் நமது சிந்தனையை தூண்டுபவையாகவும், எதிராளியை எவ்வாறு சமாளிப்பது, வெற்றி கொள்வது என்பதை இளமையிலேயே உணர்த்துவதாகவும் நமக்கு அமைந்திருந்தன என்பது ஒரு நாளும் மறக்க இயலாது. நமது மரபுகள் மறக்காமல் காக்கப்படுவது போல தமிழின் தமிழினத்தின் மாண்பு என்றும் காக்கப்படும் என்பதே உண்மையிலும் உண்மை. இன்றைக்கு உலகம் முழுவதும் பத்து கோடி தமிழர்கள் வாழ்கின்ற சமூகத்தில், அதாவது பெரும்பான்மையான ஒரு இனத்தினுடைய பாரம்பரியமும் வரலாறும் இன்று சிறிது சிறிதாக மறைந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய பாரம்பரிய பாரம்பரியங்கள், கலாச்சாரம், வரலாறு இன்று மீட்டெடுக்கப்படுகின்ற பொழுது நமது தமிழ் இனத்திற்கான, தமிழர்களுக்கான நல் உணர்வும் விழுமியங்களும் ஆற்றல்களும் தொடர்ந்து நிலைத்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை.
இமயத்தில் கல்லெடுத்து வந்து கண்ணகிக்கு சிலை வடித்தவனும் ஆங்கிலேயரை அச்சுறுத்தி விரட்டி அடித்த வீரமங்கை வேலு வேலு நாச்சியும் நாம் வீர மரபு விளையாட்டு ஜல்லிக்கட்டு மறக்கப்பட்ட போது மறுக்கப்பட்ட போது மெரினா கடற்கரையில் ஒன்று கூடிய நாம் இளைஞர் பட்டாளமாக வாழ்ந்து கொண்டே நாம் இருக்கின்றோம். இந்தியாவிற்கு தமிழர்களின் ஒற்றுமை ஒளிர செய்கின்ற நாம் தமிழனாக பிறந்தோம், தமிழர்களாக நாம் வாழ்கின்றோம். நாம் வீழாது தாய் தமிழையும் பண்பாட்டையும் தாங்கி பாதுகாப்போம் என்ற நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற இந்த தமிழண்டா என்ற நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும். இந்த நிகழ்வினுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றியாக அமைய வேண்டும். இதை காண்கின்ற மாணவர்களும் பங்கெடுக்கின்ற கலைஞர்களும் தமிழால் ஆட்கொள்ளப்பட்டு நமது பாரம்பரியமும் கலாச்சார விழுமியங்களும் இன்னும் அதிகமாக மிளிரச் செய்யப்பட வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பிற்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய தமிழண்டா சங்கமம் கூட்டமைப்பினருக்கு மீண்டும் ஒரு முறை எனது நன்றியினை பாராட்டி அனைவருக்கும் எனது பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.